Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிரட்டை புட்டு மேக்கரோட ரிவ்யூவும் அப்படி அதில் கொஞ்சம் புட்டும் செஞ்சு பார்த்துடலாம். இந்த புட்டு மேக்கர் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலங்க, கடையில் தான் போய் வாங்கினேன். தாம்பரம் ஜெயச்சந்திரனில் வாங்கினேன். இந்த புட்டு மேக்கரோட பேர் வந்து சிரட்டை புட்டு மேக்கர். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. இது சைஸ் வந்து ரெண்டு சைஸில் இருக்குது, சின்ன சைஸும் பெரிய சைஸும் இருக்குது. நான் பெரிய சைஸில் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து தீபன் கம்பெனியோட பிராண்டில் வாங்கியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட ஹேண்டிலும் சரி லிட்டும் சரி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து நான் 198 ரூபாய்க்கு தாங்க கடையில் வாங்கினேன். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 230லேருந்து அதோட ப்ரைஸ் வந்து வேறு வேறு வருது. இதை வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே வாங்கணும்னு நினச்சி கடைசியில் கடையிலே போய் வாங்கிட்டேன். இது வந்து அங்கேயே ஓப்பன் பண்ணி நம்ம செக் பண்ணி வாங்கிட்டதுனால சீல் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. என்ன மாதிரியே நிறைய பேருக்கு இந்த புட்டு மேக்கர் வாங்கணும்னு ஐடியா இருக்கும். ஆனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்ற நிறைய டவுட் இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர்லேயே வேக வைக்கிறது. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இது ஹேண்டில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பிடிக்கிறதுக்கு. மூடியும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீமர் பிளேட் இருக்கணும். இது இருக்கான்னு கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் சரி கடையில் வாங்கினாலும் செக் பண்ணிக்கோங்க. இந்த நடுப்புற இருக்க ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், இதை தான் நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் அந்த வெண்ட் டியூப்பில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். நல்லா ஃப்ளாட்டாக வந்து செட் ஆகணும். அப்போ தான் வந்து உள்ளே நல்லா புட்டு வேகும். புட்டு வேக வைக்கும் போதும் மறக்காமல் இந்த ஸ்ட்ரீமர் பிளேட் போட்டு தாங்க நம்ம புட்டை வேக வைக்கணும். மூடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இந்த மேலே இருக்கிற இந்த 4 ஹோல்ஸில் தான் நம்ம புட்டு வேக வைக்கும் போது ஆவி வெளியில் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்ற இண்டிகேஷன் கொடுக்கும். இந்த புட்டு மேக்கர் எந்தெந்த குக்கருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கிறதுன்றதை வச்சு தாங்க நீங்கள் இந்த புட்டு மேக்கரே வாங்க முடியும். இது வந்து முக்கியமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் இது. நான் வந்து 3 விதமான மாடலில் வந்து குக்கரோட மூடி எடுத்து வச்சுருக்கேன். இது எந்த குக்கரோட மூடிக்கு செட் ஆகுதுன்றது தாங்க முக்கியம். இப்போ இந்த மாடல் எடுத்திருக்கேன். இதில் கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த சேஃப்டி வால்வு வந்து கண்டிப்பாக இடிக்கும். அதனால் வந்து சைடில் வந்து உங்களுக்கு கேப் வந்துருச்சுன்னா புட்டு வந்து ஈவனாக வேகாது. மூடியில் வந்து ஈவனாக ஃபிட் ஆகணும். அதனால் இந்த மாடல் வந்து செட் ஆகலை. இதே மாதிரி இருக்கிற ஸ்வெச் மாடல்லையும் வச்சு பார்த்தாலும் அதே சேம் டைப் தான் ஏறக்குறைய இதுலேயும் வந்து ஃபிக்ஸ் ஆகலைங்க. அதனால் இந்த புட்டு மேக்கர் இந்த மாதிரி குக்கர் வச்சுருக்கவங்களுக்கும் செட் ஆகாது. இது வந்து பழைய மாடல் வச்சுருக்கேன். இது வெறும் ஒரு சைடில் மட்டும்தான் சேஃப்டி வால் இருக்கும். இதில் கரெக்டாக அந்த நாபில் செட் பண்ணும்போது கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகுது. இதில் தான் உங்களுக்கு சைடில் வந்து ஆவி வெளியில் வராமல் உங்களுக்கு நல்லாவே வந்து புட்டு வேகும். அதனால் இந்த குக்கரில் உங்களுக்கு நான் வந்து புட்டு வந்து செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதில் புட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். புட்டு செய்கிறதுக்கு அரை கப்பு போல் பச்சரிசி மாவை வந்து வறுத்துட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இது அரை அழாக்குங்க. இது மெஷர்மெண்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா அரை கப்பு போல் வரும். இது ஒரு தடவை வந்து நம்ம அந்த புட்டு மேக்கரில் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் லேசாக வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி சேர்க்கும் போது புட்டு வந்து இன்னும் சாஃப்டாகவும் சீக்கிரமாகவும் வெந்துடும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியோட அளவு சரியாக சொல்ல முடியாதுங்க. அரிசி மாவுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நம்ம வீட்லேயே அரிசி மாவு ரெடி பண்ணுறது இல்லை ரெடிமேடில் வாங்குறதுன்றதுனால ஏறக்குறைய உங்களுக்கு 1/4 கப்லேருந்து அரை கப்புக்கும் குறைவாக தான் உங்களுக்கு தேவைப்படும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா புட்டு வந்து நல்லா வராது. அதே சமயத்தில் கம்மியாக இருந்தாலும் ரொம்ப ட்ரையாக இருக்கும் புட்டு. பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சதும் கொழுக்கட்டை மாதிரி வரணும். அதே நேரத்தில் இப்படி ப்ரெஸ் பண்ணதும் நம்மளுக்கு உதுத்து விடும்போது ஈஸியாக ரவை மாதிரி கொட்டணும். இதுதாங்க இதோட பதம். இப்போ நம்ம புட்டு பாத்திரத்தில் இதை வச்சிடலாம். இப்போ இந்த புட்டு மேக்கரில் ஸ்டீமர் பிளேட்டை உள்ளே வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு தேங்காய் வைக்கல, நான் புட்டு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணதை உள்ளே வச்சிடலாம். ஒரு பாதி போல் வச்சுட்டு அதுக்கப்புறமா இது மேலே வந்து தேங்காய் வச்சிடுறேன். தேங்காய் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வைக்கிறேன். இல்லை நீங்கள் துருவி கூட வைக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். நடுப்புற வந்து வைக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து கீழே வைக்கல. மறுபடியும் மீதி இருக்கிற மாவு வந்து நம்ம மேலே சேர்த்துடலாம். இதுக்கப்புறமும் மேலே ஒரு லேயர் வந்து தேங்காவை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. கரெக்டாக வந்து இந்த அரை கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்தோம் இல்லைங்களா, இந்த புட்டு மேக்கருக்கு ரொம்பவே சரியாக இருக்குது. ரொம்ப லூஸாக தான் வைக்கணுங்க. டைட்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக வேகாது. இப்போ நம்ம மூடி போட்டு ப்ரெஷர் குக்கரில் வச்சிடலாம். வாங்க, இது எப்படி வைக்கணுன்றதை காட்டுறேன். குக்கரில் கொஞ்சமாக வந்து தண்ணியை வந்து நான் சேர்த்துட்டு கொதிக்க வச்சுருக்கேன். மேலே அந்த வெண்ட் டியூப் வழியாக உங்களுக்கு மேலே ப்ரெஷர் வந்த பிறகு நீங்கள் வந்து அந்த புட்டு மேக்கரை வைக்கலாம். ப்ரெஷர் நல்லாவே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ புட்டு மேக்கரை வச்சிடுறேன். பாருங்கள், நல்லாவே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட கேப் இல்லை. இது வந்து 5லேருந்து 7 நிமிஷம் போல் ஆகுங்க. மேலே வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக நல்லா ஆவி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஆவி வந்துடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இப்போ இதை கொஞ்சம் நம்ம ஆற வச்சுட்டு எடுத்தோம்னா ஈஸியாக பாத்திரத்துலேருந்து வந்துடும். இப்போ இதை மேலே ஒரு பிளேட் வச்சு இதை அப்படியே வந்து தலைகீழாக திருப்பிடலாம். இப்போ லேசாக ஒரு தட்டு தட்டிக்கிறேன். ஈஸியாக வந்து நம்மளுக்கு பாத்திரத்துலேருந்து வந்துடும். பாருங்கள், பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போது மேலே இருக்கிற நம்ம ஸ்டீமர் பிளேட்டை எடுத்துடலாம். ரொம்ப சூப்பரான சாஃப்டான புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. புட்டுக்கு நம்ம வாழைப்பழத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைனா நீங்கள் இது கூட சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை வெல்லம்னு எது வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்து வச்சு காமிச்சிருக்கேன். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.